Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
D M K சார்பில் மாநிலங்களவைக்கு செல்ல இருப்பவர்களுடைய பட்டியல் வெளியானதும் எல்லாருக்கும் ஒரே ஷாக். ஏன்னா ரொக்கையா மாலிக் என்கிற salma என்ற பெயர் அதில் இருந்தது தான். இது பலருக்கும் ஆச்சரியத்தை கூட கொடுத்திருக்கலாம். இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், அரசியல்வாதியாக அறியப்பட்டவர். எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக இலக்கிய உலகில் அழுத்தமான தடம் பதித்து வருபவர் தான் இந்த salma. சரி, இவர் எங்கே பிறந்தார், அவருடைய வளர்ச்சி எப்படி இருந்தது என்பதையெல்லாம் பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சியில் பிறந்த இவர் தொண்ணூறுகளின் மத்தியில் எழுதத் தொடங்கினார். சிறிய ஊர்கள், கிராமங்களை சேர்ந்த பலர் எழுத்தாளர்களாகி இருக்கிறாங்க, பிரபலமாகவும் இருக்கிறாங்க. அப்ப இவருக்கு மட்டும் என்ன சிறப்பு அப்படிங்கிற கேள்வி வருதா? இருக்கு, இவருக்கான சிறப்பு இருக்கு. salma எட்டாம் வகுப்பை கூட தாண்டவில்லை. படிக்க வைக்கிறதுக்கு அவர் குடும்பத்துக்கு பண வசதி இல்லையா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவர் பிறந்த அந்த ஊர்ல அவர் சார்ந்த தமிழ் இஸ்லாமிய சமூகத்துல பெண்கள் படிப்பது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயமா பார்க்கப்படலை. வயதுக்கு வரும் வரை படிக்க வைப்பார்கள். அதன் பிறகு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா திருமணம் செஞ்சு வச்சிடுவாங்க. திருமணத்திற்கு பிறகு படிப்பது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கற்பனைக்கு எட்டாத சங்கதியாக தான் பார்க்கப்பட்டது. ரொக்கையா பேகம் எனும் இயற்பெயர் கொண்ட சல்மாவுக்கும் பதினேழு வயதிலேயே திருமணமாகிவிட்டது. ஆனா அதுவரை படித்திருந்தாலும் குறைந்தது பத்தாம் வகுப்பு தேறி இருக்கலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஒரு சினிமா தான் சல்மாவுடைய கல்வியை முடக்கி போட்டது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்பத்தான் வேணும். என்ன நடந்தது? எட்டாம் வகுப்பு படிக்கும் போது சினிமா பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில கூட படிக்கிற பள்ளி தோழிகளுடன் உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஒரு திரையரங்கிற்கு சென்றிருக்கிறார் salma. ஆனா அவர் படம் பார்த்த விஷயம் குடும்பத்துக்கும் அந்த ஊருக்கும் தெரிஞ்சிடுச்சு. அதனால கோவப்பட்ட அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு நீ இனிமே போக வேணாம், படிச்சது போதும் அப்படின்னு உட்கார வச்சுட்டாங்க வீட்டுக்குள்ளேயே. அப்படி வீட்டுக்குள் முடங்கியவர் எப்படி ஒரு இலக்கியவாதியாக, ஒரு எழுத்தாளராக மாறினார் அப்படிங்கிற கேள்வி வரணும் இல்லையா? கண்டிப்பா. வீட்டுக்குள்ள படிப்புக்கு தடை போட்டாலும் salma தளரல. தன்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரர் அப்துல் ஹமீத், தற்போது கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அறியப்படக்கூடியவர் தான் அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர். அவருடைய உதவியால நிறைய புத்தகங்களை படிச்சார் வீட்டில் இருந்தபடியே. அந்த நூல்கள் அவருடைய சிந்தனையின் வாசல்களை அகலமா திறந்தது அப்படின்னு சொல்லலாம். நூல்கள் தான் எப்போதுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அழைத்து செல்லக்கூடியது அப்படிங்கிறத நம்ம நிறைய பிரபலங்கள் வாயிலாக நம்ம அறிந்திருக்கின்றோம். அதுவும் ஒரு பெண்ணுக்கு நூல்கள் என்பது சொர்க்க வாசல் தான். இந்த உலகத்துல யாரு, தன்னோட இடம் எது, ஏன் சிலருக்கு மட்டும் சில விஷயங்கள் கிடைக்கிறது இல்ல அப்படிங்கிற நிறைய கேள்விகள் அந்த நூல்களை படிக்க படிக்க சல்மாவுக்குள் எழுந்து கொண்டே இருந்தது.
இந்த கேள்விகளையெல்லாம் முன்வைத்து அவர் எழுதத் தொடங்கினார். ஒவ்வொரு கேள்விக்கும் விடையை தேடிக்கொண்டே இருந்தார். இப்படித்தான் ராஜாத்தி என்னும் சிறுமி salma கவிஞராக பரிணமித்தார். சரி, சல்மாவுடைய படைப்புலகம் எப்படி இருந்தது தெரியுமா? சல்மாவுடைய கவிதைகள் பொதுவாக பெண்களுடைய அக உலகையும் அவர்களுடைய தனிமையையும் பொருளாக கொண்டவையாக இருந்தது. பெண்கள் மீதான அடக்குமுறைகள் எப்படி ஒரு நுட்பமாக இருந்து செயலாற்றுகிறது என்பதை அவருடைய கவிதைகள் ரொம்ப கூர்மையாகவும் ஆரவாரமற்ற தொனியிலும் கூறுவதுதான் சிறப்பம்சம் அப்படின்னே சொல்லலாம். ஆனா இவருடைய எழுத்து, இவருடைய இந்த ஈடுபாடு எதையுமே அவரை சார்ந்த சமூகமோ குடும்பமோ ஆதரிக்கவும் இல்லை, ரசிக்கவும் இல்லை. இருந்தாலும் அவர் தன்னுடைய எழுத்தின் மூலம்தான் விடுதலை அப்படிங்கிறத உணர்ந்தவராக தொடர்ந்து எழுதி வந்தார். பிறருடைய கட்டுப்பாடுகள் எந்த கட்டத்திலையும் தன்னுடைய எழுத்தை பாதித்து விடக்கூடாது என்பதில் ரொம்பவே உறுதியாக இருந்தார். இந்த உறுதி தான் இலக்கிய உலகில் இவருக்கென்று ஒரு இடத்தை இன்று உறுதி செய்து கொடுத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு பொக்கிஷமான காலகட்டம் தான் இலக்கியவாதிகளுக்கு. ஏன்னா அதுவரை இந்த இலக்கியத்துல பங்கு பெறாத பிரிவுகளிலிருந்து பலரும் எழுத தொடங்கினார்கள். தலித்துகள், இஸ்லாமியர்கள், ஒடுக்கப்பட்ட இதர பிரிவுகள் சேர்ந்தவர்கள்னு என ஏராளமானோர் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட காலகட்டம் அது. தமிழ் இலக்கியத்திற்கு இது ஒரு புது வரவு அப்படின்னே சொல்லலாம். அந்த புதிய எழுத்துக்கள்ல சல்மாவின் பங்களிப்பு கணிசமானது, அதை மறுக்க முடியாதது. அவருடைய கவிதைகள் எல்லாமே பெண்களுக்கு உத்வேகமூட்டும் கவிதைகளாக இருந்தது. அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமைந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் தமிழின் முன்னோடி எழுத்தாளர்கள்ல ஒருவரான சுந்தர ராமசாமியுடைய அறிமுகம் சல்மாவுக்கு ஏற்பட்டது தான். அவர் தந்த ஊக்கம், அவருடைய அந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிறது salma அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான ஒரு ஊன்றுகோலாக அமைந்தது. பொதுவாக ஒரு பெண்ணின் அக உலகை சித்தரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா அவள் பெண்ணாக இருக்க வேண்டும், அவளுக்கு அந்த ஆழ்ந்த அனுபவங்களும் இருக்க வேண்டும். அப்போதுதான் உண்மையை உரக்கச் சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாக அது பரிமளிக்கும். அப்படி வெளிவந்ததுதான் இரண்டாயிரத்தி மூன்றில் salma எழுதிய
இரண்டாம் ஜாமங்களின் கதை.
என்னும் நாவல். இந்த நாவல் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் சிறு நகரங்களைச் சேர்ந்த இஸ்லாமிய சமூகத்து பெண்களுடைய அக உலகை சித்தரிக்கக்கூடியதாக இருந்தது. இது தமிழ் இலக்கிய உலகில் பெரும் வரவேற்பை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய ஆங்கில மொழியாக்கம் ஆசிய படைப்புகளுக்கான புக்கர் விருதுடைய தேர்வு பட்டியலில் இடம்பெற்ற முதல் தமிழ் படைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு பெண்களும் பறைசாற்றி கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான தருணம் அப்படின்னு சொல்லலாம். இதையடுத்து மனாமியங்கள், அடைக்கும் தாழ் என இன்றைய சமூகத்தின் பல்வேறு பரிணாமங்களை பற்றிய நாவல்களையும் இஸ்லாமிய பெண்களுடைய இன்றைய நிலையை உணர்த்தும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் salma எழுதியிருக்கிறார். பள்ளி படிப்பு முடக்கப்பட்டு வீட்டுக்குள் அடைந்து கிடந்த salma உலகமே வீடு என்ற சூழலில் வாழத் தொடங்கினார். சல்மாவின் படைப்புகள் ஆங்கிலம், மலையாளம், மராத்தி, ஜெர்மன் ஆகிய மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டு வரவேற்பை பெற்றுள்ளது. சிற்றூரில் பிறந்து பள்ளி படிப்பை கூட முடிக்க முடியாத நிலையில் வாழ்ந்து வந்த salma தன் எழுத்தின் மூலம் உலகம் சுற்றும் படைப்பாளியாக மாறினார். வீட்டிலேயே அடைந்து கிடக்க வேண்டிய சமூக கட்டுப்பாடுகளை உடைத்து உலகமே என் வீடு என்ற நிலைக்கு அவர் வாழ்க்கை விரிவடைந்தது. இரண்டாயிரத்தி இரண்டில் இலங்கையில் நடந்த சர்வதேச பெண்ணுரிமை மாநாட்டில் பங்கு கொள்ள அழைக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறில் பிராங்க்ஃபர்ட் புத்தக விழா, இரண்டாயிரத்தி ஒன்பதில் லண்டன் புத்தக கண்காட்சி, இரண்டாயிரத்தி பத்தில் பெய்ஜிங் புத்தக கண்காட்சி ஆகியவற்றில் பங்கேற்றதும் சிறப்புக்குரியது. இரண்டாயிரத்தி ஏழில் சல்மாவின் படைப்புகளை முன்வைத்து சிகாகோ பல்கலைக்கழகத்தில் நார்மன் கட்லர் நினைவு கருத்தரங்கு நடைபெற்றது அவருடைய படைப்பு இலக்கியத்துக்கு கிடைத்த உன்னதமான அம்சம். இரண்டாயிரத்தி ஏழில் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின், அதாவது ஃபெட்னாவோட தமிழ் விழா, உலக தமிழாராய்ச்சி மாநாடு, சிகாகோ தமிழ்ச்சங்க பொன்விழா ஆகியவற்றை உள்ளடக்கிய முப்பெரும் விழாவில் சிறப்பு பேச்சாளராக அழைக்கப்பட்டார். சரி, இலக்கிய பணிகளில் இப்படி கொடிகட்டி பறந்த salma அரசியல் பணிக்கு எப்போது வந்தார்? தன்னுடைய எழுத்து பயணத்துடன் அரசியலிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தார் salma. தன் கணவர் அப்துல் மாலிக் சார்ந்திருந்த திமுகவில் இணைந்து தன் அரசியல் பயணத்தை தொடங்கினார். இரண்டாயிரத்தி நான்கில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார். பொன்னாம்பட்டி துவரங்குறிச்சி பேரூராட்சி பெண்களுக்கான தொகுதியாக அறிவிக்கப்பட்ட போது salma அதில் போட்டியிட்டு தேர்தலில் வென்றார். தொகுதியில் சிறப்பான பணிகளை செய்ததால் பரவலாக அவர் கவனிக்கப்படக்கூடிய ஒரு நபராக மாறினார். இரண்டாயிரத்தி ஆறில் மருங்காபுரி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். பின்னர் தமிழ்நாடு சமூக நல வாரிய தலைவியாக நியமனம் செய்யப்பட்டார். சமூக நல வாரியத்தில் பல நலத்திட்டங்களையும் முன்னெடுத்தார். குறிப்பா சொல்லணும்னா திருச்சி நகரில் பிச்சை எடுப்பவர்களுக்கான மறுவாழ்வு திட்டத்தை தொண்டு நிறுவனங்கள் மூலம் ஒருங்கிணைத்தவர் தான் இந்த salma. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திராவிடர் கழகத்தின் தந்தை பெரியார் விருதும் சல்மாவுக்கு வழங்கப்பட்டது. தன் சமூகம் தனக்கு முன் கட்டியெழுப்பியிருந்த தடைகளையும் அதனால் விளைந்த அரசியலை அதிகாரத்துக்கான வாகனமாக எண்ணாமல் மக்கள் தொண்டுக்கான வாய்ப்பாக பார்த்து இவர் செய்து வந்த சேவைகளை அங்கீகரிக்கும் விதமாகவே திமுக தலைமை அவரை மாநிலங்களவை உறுப்பினராக ஆக்கியிருக்கிறது. இஸ்லாமிய மற்றும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த பெண்கள் இலக்கியம், அரசியல் என வெளிச்சத்துக்கு வர salma ஊன்றுகோலாக இருப்பார் என்று நம்புவோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.